Hello friends, welcome to Kavins all in one. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எப்பயுமே உங்கள் ஆதரவை கொடுங்க. இன்றைக்கி வீடியோவில் சுவையான morkulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. அடிக்கிற வெயிலுக்கு தயிர், மோர் அந்த மாதிரி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவாக எல்லோரும் பூசணிக்காய், அதாவது வெள்ளை பூசணிக்காயை வச்சு செய்வாங்க. நான் வந்து சர்க்கரை பூசணியை வச்சு செஞ்சுருக்கேன். டேஸ்ட்டு வித்தியாசமாக நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். morkulambu செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தயிர் தாங்க. நான் 200 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். நம்ம இந்த தயிரை மோராக கடைஞ்சி எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சோ அல்லது மத்து வச்சோ நம்ம தயிரை கடைஞ்சி எடுத்துக்கலாம். ரொம்ப திக்காக இருக்கிறனால இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மோர் வந்து ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லிக்விடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் மோர் குழம்புக்கு. ரெண்டு கையும் வச்சு இந்த மத்து மாதிரி கடைஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால ஒரு கையில் மட்டும் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் ரெண்டு கையிலையும் மத்து மாதிரி வச்சு கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ மோர் குழம்புக்கு தேவையான மோர் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து கொஞ்சமாக ஒரு பீஸ் மட்டும் நான் சர்க்கரை பூசணி எடுத்திருக்கேன். இதில் உள்ள விதைகள், தோல் அதெல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஒண்டி அந்த சதைப்பகுதி மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும். எந்த பாத்திரத்தில் நீங்கள் morkulambu செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் அந்த பூசணிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அது வேகிற அளவுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா சர்க்கரை பூசணி வந்து சீக்கிரமே உங்களுக்கு வெந்துடும். விதின் 2 மினிட்ஸில் உங்களுக்கு வந்து நல்லாவே குக் ஆயிரும். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் இது வெந்துடும். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு எடுத்து ஒரு 10 நிமிஷமாக நான் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மோர் குழம்புக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு ஸ்பூன் சீரகம், 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் சில் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் போட்டுட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ 2 நிமிஷத்தில் பூசணிக்காய் வந்து நல்லா குக் ஆகிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அந்த விழுது எல்லாத்தையுமே இதோடு சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு கொதி வந்ததுமே நம்ம தாளிப்பு செஞ்சிடலாம்.
தேங்காய் விழுது வந்து ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைக்கணுங்க. கொரகொரப்பாலாம் அரைக்கக்கூடாது. நல்லாவே மாவாக மைய அரைச்சிடணும். அப்புறம் துவரம் பருப்பு எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மைக்கு அது சேர்க்குறோம். கூடவே டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ தாளிப்புக்காக 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். வேறு எண்ணெய் ஊற்ற வேண்டாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் சிறப்பு. ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், 4-5 வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா 10 சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம தாளிப்பு வந்து இதில் சேர்த்துடலாம். தாளிப்பு செஞ்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலர்ஃபுல்லாக morkulambu ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்பயுமே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் மோர் சேர்க்கணும். இன்னும் அடுப்பில் வச்ச மாதிரியோ இல்லை சூட்டோடு நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா மோர் வந்து திரஞ்சு போயிடும், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. அடுப்பில் இருந்து குழம்பு இறக்கி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து மோரை ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம morkulambu வந்து அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து நம்ம சாப்பிட்டு பார்க்க வேண்டியதான். நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.